ஒரு ராஜா இருந்தாலும் ஒரு கட்டிங் கூறுவாங்க, ராஜாதி ராஜன் ராஜ மார்த்தாண்டன் அப்படிங்கிற மாதிரி முருகனை பற்றி ஆயிரத்தி எட்டு துதிகள் கூறி அப்புறமேல தான் அந்த முருகன் மேட்டரை சொல்லுவார். அந்த பாடல் நான் அந்த அறிமுக ஆசிரியர் அறிமுக உரையிலே குறிப்பிட்டேன். கிண்ண சாதனையிலே நாங்கள் கலந்து கொண்ட இரண்டாவது பெரிய குழு எங்கள் குழுன்னு. அதில் வந்து ஒரு சில ஆசிரியர்களுக்கு அது பாடக்கூடிய வாய்ப்பு அளிக்கப்பட்டது. எங்கள் குழுவின் சார்பாக எங்கள் ஆசிரியருக்கு பாடுவதற்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இந்த பாடல் ஆசிரியர் அவர்கள் இந்த கிண்ண சாதனை நிகழ்விலே பாடினார் என்பதுதான் இந்த பாடலுடைய சிறப்பு. அது என்ன பாடல் என்றால், சுருளிமலை மீதில் மேவும் சீலன் என ஒரு அருமையான மிக அருமையான ஒரு பாடல். இப்பொழுது அந்த சாதனை நிகழ்விலே பாடப்பட்ட பாடல் உங்கள் முன்பாக நேர் அலையில்.
ஆந்தையே நன்னே நன்னே நானே நன்னே நாம் தன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நாம் நாம் தானே நாம் நாம்.
ஆ அப்படியே சபாஸ். ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நாம் நாம் தானே நாம் நாம்.
அப்படியே ஆமா. ஆ. ஆந்தையரட்டி போது இங்களோட ஊரு இங்கே ஆடுதுவர் வாழருமை வாரு.
ஆமா. அப்படியே
அதை பார்த்தவரும் ஆயிரம் உண்டு, கேட்டவரும் கோடி உண்டு மானே இளந்தேனே.
சபாஸ். ஆம் செய்ய ரெட்டி புதூர் இவங்களோட ஊரா, இங்கே ஆடுது பார் வாழர்குமிதானா.
அப்படியா? ஆஹா.
இதை சொல்லி தந்த வாதியாரு கொங்கு ரவி வாதியாரு தாங்க, இவர் தாங்க.
அப்படியா? ஆந்தைய மல்லூர் இங்களோட ஊரு இங்கே ஆடுதுவர் வாழகுமி வாரு.
ஆமா. அப்படியே
இதை சொல்லி தந்த மகளேறு கொங்குரவி கூட மகளே அது உண்மை.
சபாஸ். ஆம் செய்ய மல்லூர் இவங்களோட ஊரா, இங்கே ஆடுது பார் வள்ளி கும்மி பாரா.
அப்படியா?
இதை சொல்லி தந்த வாதியாரு கொங்கு ரவி வாதியாரு தாங்க, இவர் தாங்க.
ஆ. ஆ. ஆந்தைய சொல்லி மலை மீதில் வேகும் சீலன் என்னை சோத்தரிப்பெண் சுப்பிரமணிய பாலன் பசுந்தோகை மயில் மீதிலேறி வாகுடனே வந்திறங்கும் ஐயன் வடிவேல் அழகன்.
ஆமா. அப்படியே சபாஸ். ஆம் செய்ய சுற்றசலம் வையாபுரி குளமாம், அதன் சுற்ற அளவு பத்தாயிரம் ஆழமாம்.
ஆமா. சாபாஸ்.
அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு சுற்றி சுற்றி வரம் தருவார் ஐயன் முருகையன்.
ஆந்தைய பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனிமலை ஒரு கோடி சென்று அந்த வர்க்கடலில் வள்ளி கொள்ளும் பரமரு முகத்தை கண்டு மனமகிழ்ந்து.
ஆமா. அப்படியே. சபாஸ். ஆம் செய்ய மூன்றாம் அடி வாசல் கடந்து அந்த மொட்டையாண்டி சன்னதியில் நடந்து அட நாம் இருவர் செல்வோம் அடி, நல்ல வரம் கேட்போம் அடி மானே இளந்தேனே.
ஆமா. அருமை. ஆ. ஆந்தைய மார்கழி மாதத்தில் நாம்பல் அந்த முருகனை பார்க்கவும் போலாம்.
ஆமா. அப்படியே.
அந்த நேரத்தில் வரும் பொறுமையதை இருப்பது கடமை, அது திறமை.
சபாஸ். ஆம் செய்ய வானுயர்ந்து நிற்கிறொரு கம்பமே, அந்த கம்பத்துக்கு மேலாலே கும்பமே, அந்த கும்பத்துக்கு மேலாலே தங்க கலசம் அது பாருமே அடுதொருமே.
ஆ. ஆமா. சபாஸ். ஆந்தைய சித்திரை படமும் அதை எடுத்து அந்த மொழியால் நன்னுரிமை கொடுத்து அந்த சித்திர பதக்கம் அதை ரத்தின பதக்கம் அதராது பணிவாது.
ஆமா. அப்படியே. சபாஸ். ஆம் செய்ய சுற்றிலும் காடு பாரு, அதில் சூழ்ந்திருக்கும் சண்முக நதியாறு, அதில் நித்தம் நித்தம் குளிப்பவருக்கு நித்தம் வரம் தருவார் ஐயன் சிவன் மைந்தன்.
ஆமா. அப்படியா? ஆந்தைய நாதரே இது என்ன நியாயம்? என்னை நாடி வந்து பேசுவது மாயம்.
ஆமா. அப்படியே.
சிறு மங்கையிரி நம்மிடத்தில் இங்கிதம் வார்த்தைகளை பேசி புகையேசி.
சபாஸ். ஆம் செய்ய அழகில் சிறந்த சுப்பிரமணியன் அவர் ஆனந்தம் கொண்ட மொட்டையாண்டி, அவரை கல்யாணம் செய்வதனால் என்ன குறை நின்றிடுமோ வள்ளி மனக்குரத்தி.
ஏய் லைனங்க. ஆ. அப்படியா? ஆ. ஆந்தைய கொக்கரக்க செவல் ஒன்று கூறு அந்த சக்தி மயில் தொகை விரித்தாடு.
ஆமா. அப்படியே.
அந்த அலைகடல் ஓரத்தில் அதிசக்தி மைந்தனமும் வருவார், வரம் தருவார்.
சபாஸ். ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நாம் நாம் தனே நாம் நாம்.
அப்படியா? அதானா? ஆ. ஆந்தைய பழனி வட்டக்கட வீதி நானும் பார்த்ததில்லை எங்கும் இந்த பூமியில்.
ஆமா. அப்படியே.
அந்த பாலகுமாரர் வந்து பணிந்து விளையாடும் ஜோதி என்ன நீதி?
சபாஸ். ஆம் செய்ய காராள வம்சமே வம்சம், இது கவுண்டாச்சி வம்சமே வம்சம், இந்த வள்ளி கும்மி பயில வந்தோம் நாங்கள் வந்தோம்.
ஏய். ஆ. ஆந்தைய லைன நாம கொஞ்சம் உசார பாடணுமே கண்ணே.
ஆமா.
அப்படியே
அடி உசார படித்த ஆட்டத்தை ஆடுவோம் நாமல் மிக சிறப்பா.
சபாஸ். ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நாம் நாம் நன்னே நாம் நாம்.
ஆமா. ஆந்தைய கரார வம்சமே வம்சம், இது கண்டாச்சி வம்சமே வம்சம்.
ஆமா. அப்படி
அத கலாச்சாரம் காத்திடவே வள்ளி கும்மி வயல வந்தோம், நாங்கள் வந்தோம்.
சபாஸ். ஆம் செய்ய காராள வம்சமே வம்சம், இது கவுண்டர்த்தி வம்சமே வம்சம்.
ஆமா, அப்படியா?
இந்த கலாச்சாரம் காத்திடவே வள்ளி கும்மி பயில வந்தோம், நாங்கள் வந்தோம்.
ஆந்தைய கண்டார மக்கள் எல்லாம் நாமல், அட நாம் இருவர் நமக்கு இருவர் வேணும்.
ஆமா. அப்படியே
இந்த கரார வம்சமே அறியாமல் இருப்பது தானே நமது கையில்.
சபாஸ். ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நாம் நாம் நன்னே நாம் நாம்.
அடே ஆந்தைய பல்லாட மணிக்கம்பட்டிரோடு அந்த வாங்கான வளைய வண்டி நகரம் அந்த பாலசுப்ரமணியம் என்னும் பாலகரும் இந்த நல்ல குமியை ஓதி வைத்தார்.
ஆமா. அப்படியே சபாஸ். ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நாம் நாம் நன்னே நாம் நாம்.
அடே ஆந்தைய இருமலராய் வந்து வந்தோம் அன்று, அது ஒரு மலராய் யாரோ மாறி வெண்ணே.
ஆமா. அப்படியே
அந்த இரு மலரும் வாசமில்லை, ஒரு மலரும் வாசமில்லை மண்ணை இழந்தேனே.
சபாஸ். ஆம் செய்ய தன்னே நன்னே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னே நாம் நாம் தனம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நாம் நாம் நன்னே நாம் நாம்.
பாப்பா பாருங்க. ஆமா. தாம்பாய்.
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
சோபா கைத்தட்டி ஒரு அங்கீகாரம் கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு நீண்ட நெடிய பாடலை சிறப்பாக பாடிய எங்கள் குலக்கண்மணி பரிமளா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அதாவதுங்க இந்த வள்ளிக்கும்மியில் எங்கள் ஆசிரியர் சொல்வார், என்னன்னு சொல்ல வேணாம், நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த வள்ளிக்கும்மி நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா பெண் பேச்சாளருடைய பங்கு அதிகம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் அவர்களை அவர்களுக்கு பின்னால் அவர்கள் கணவன்மார்கள், அவர்களுடைய தாய் தந்தையர் போன்றோர் இருக்கிறார்கள். இப்போ இந்த பரிமளாவோட வீட்டுக்காரர் வந்து சக்திவேல் அரும்பு மாப்பிள்ளை எல்லா நிகழ்ச்சிக்கும் வருவார், வேடிக்கை பார்க்க வருவார், நல்லா ரசிப்பார். அவருடைய உந்துதல் ஒரு ஊக்கம் இல்லைன்னா அந்த பொண்ணு வந்து இவ்வளோ தூரம் பாடியிருக்காரு. இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் பாட்டில் சிறு சுணக்கம் தெரியுது. ஏன் நான் ரெகுலராக பார்த்துருக்கனால எனக்கு தெரியும். ஆகவே அனைத்து அந்த ஆண் மக்கள் அந்த வள்ளி கும்மிக்கு அனுப்புறாங்க பாருங்க, அந்த தா தந்தைமார்கள் மாப்பிள்ளைகள் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றி இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் குழுவில் உள்ள அனைத்து ஆண்களுக்கும் இது பொருந்தும்.
மணியங்குளத்து பிள்ளைய தான் சொல்லியிருக்க மாட்டாரு, விளையங்குளத்து பிள்ளைய நொண்டி சாக்கன்னு சொல்லிவிட்டாரு. உடம்பு சரியில்லை, ஒரு ரெண்டு வட்டி சாப்பாடு சாப்பிட்டு தான் வந்து எங்க உடம்பு சரியில்லை.
எங்கள் எங்கள் குழுவில் இல்லை, எங்கள் குழுவில் இங்க பாருங்க, மணிங்குளம் இளையங்குளம் கடந்தவங்களங்கிறது இனி விட்டீர்கள்.
மாமா நீங்க சாப்பிடலையா?
அவர் முத அடுத்து வருகின்ற பாடல் கானகம் தனில் என ஒரு பாடல்.
தன்னே நன்னே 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 நன்ன தன்னே நன்ன நன்னே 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 தன்னே நன்ன ஆம் செய்ய
தன்னானே நானே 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 நானனா தனே நானனா தானானே நானே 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 நானனா தனே நானனா.
ஆ அப்படியே ஆ ஆம் செய்ய கானகம் தண்ணீர் கரடி போல் சிங்க வருகுது, அங்கே வருகுது. அந்த கத்தியும் கையில் எடுத்து பக்கத்தில் வராமல் விரட்டுவோம், நாம் விரட்டுவோம். அடே ஆ ஆண் செய்ய கத்தியும் வெல்கம்பு மைகளை கொண்டோடி வாருமே, தனியே வாருமே. அந்த கனகம் தண்ணீர் தனித்துமே வேட்டையும் ஆடுவோம், நாம் ஆடுவோம். ஆ, அடே ஆண் செய்ய மாமான தண்ணீரே மாமாயில் அண்ணங்கள் கூடுதே, பட்டம் போடுதே. இந்த பாட்டத்தை ஒழுங்காத்த பாடுங்க, பின்னால ஆடலாம், நீங்க ஆடலாம். ஆ, அடே ஆண் செய்ய அண்ணங்குயில்களும் அன்னமடைகள் ஆடுதே, பட்டம் போடுதே. அந்த அன்பரசி உன்னை பார்க்க என் மனம் ஆசையால் வாடுதே, அங்கே தேடுதே. அடே ஆ ஆம் செய்ய லட்சோதி லட்சம பச்சை பசங்கிளிகள் கூடுதே அட்டம் போடுதே. அந்த அன்பரசி உன்னை பார்க்க என் மனம் ஆசையால் ஆடுதே எங்கே தேடுதே. அடே ஆ. ஆம் செய்ய காராள வம்சத்தின் கலாச்சார அட்டம் ஆடுதே இங்கே இந்த ரெட்டி புதூரிலே ஊரிலே தான் இங்கு ஆடுவேன் மிக சிறப்பாக. ஆ, ஆ. ஆம் செய்ய காராள வம்சத்தின் கலாச்சாரம் காப்பது நம்மது அது கடமையா. அதை தவறாத விட்டாத இந்த குழுவில் வேலையே இல்லையே என்ன இல்லையே. அடே ஆ. ஆம் செய்ய லட்சோதி லட்சம பச்சை பசங்கிளிகள் கூடுதே அட்டம் போடுதே. அந்த அன்பரசி உன்னை பார்க்க என் மனம் ஆசையால் வாடுதே எங்கே தேடுதே. அடே ஆ. ஆமா.
தாக்கதிகிதோம் திகிதிகிதோம் தாத்தா தைக்கிய தைக்கியத்தோம் தை.
தன்னே நன்னே நானே நன்னே நாம் தன்னே நாம் தன்னம் தானே நானே நன்னே நாம். அடே ஆ. செய்ய அந்திரத்தில் கிளிமிதக்குமானே அடிரேனே அடியரணங்கை மாமானே. ஆ. அடே அடே எந்த ஊரு எந்த தேசமானே அடிரேனே அட வீட்டிருக்கும் பூங்குழலி மானே. ஆ. அடே ஒரு சித்தூரை அரசு செய்யும் வேட வேட அந்த வெம்ப நம்பி ராஜன் மகள் தானே.
ஆ ஏய் பாபாய்.
அடுத்து வர இருக்கின்ற பாடல் காணக்குரு நாயகமே என ஒரு சிறப்பான பாடல்.
இந்த அரங்கேற்றம் பண்றீங்க தனியா பாட்டு
பாட்டு அடுத்தது வட்டம், அதுக்கப்புறம் எனக்கு தனி இல்லை, இந்த பாட்டு இருக்குங்க.
தனியான கடைசியா. ஹே தனனனனனனே நன்னா, ஹே தனனனனனனே நன்னா, தன்னம் தன்னே நானே நன்னா, ஹே தனனனனனனே நன்னா. அடே ஆ ஹே கணக்குரு நாயகமே, ஹே கணக்குரு நாயகமே, கந்தன் கனையரஞ்சில இளங்கூயிலே, ஹே கணக்குரு நாயகமே. ஹே வீண் வார்த்தை பேசாதையா, ஹே வீண் வார்த்தை பேசாதையா, அட வீரன் என்று வாராதையா, ஹே குலத்தை விட்டு கடலுவாயே. ஆ திரௌபதியை தீரூவி, திரௌபதியை தீரூவி, அந்த துரியோதன் பட்டகதை வையகத்தில் கேளுவாரா. அடி கண்ணே மரகதமே, அடி கற்கண்டு சக்கரையே, அது கட்டிய அழகில் வாரம், கண்ணழகி வள்ளி நாடே. ஏய் மாமானின் மகன் என்று, அட மாமானின் மகன் என்று, அட வம்புதும்பு செய்யாதடா, ஏய் குலத்தை விட்டு கடலுவாயே. அடி கண்ணழகை கண்டல்லவோ, அடி கண்ணழகை கண்டல்லவோ, அட கண்மயங்கி நிற்கிறாரே, அடி கட்டிய முத்தந்தாரே.
தாந்தாய்.
தருகிதோம் திகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
வட்டக்கம் யாரும் கலையாதீங்கம்மா, அப்படியே இல்லைங்க.
எப்பா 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 என்னாச்சு? வட்டம் யார் சொன்னா?
இல்லை இல்லை இல்லை, இன்னும் சொல்லல, நாங்கள் இப்போ வந்து கலந்து பேசிட்டு இருக்கிறோம். இந்திராணி.
ஏழரசி ஓவியமே.